அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போர் மோட்டார் ஓடலை அப்படின்ட்டு நம்மக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. போர் மோட்டார் சுவிட்ச் ஆன் பண்ணால் ஆம்ஸ் கூட எடுக்குது, தண்ணி வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போய் கலட்டி பார்த்தா கெப்பாசிட்டர் வெடிச்சிருந்தது. அதனால தான் தண்ணி வரல, ஆம்ஸ் அதிகமாக காட்டினது. இதை மாற்றிட்டோம் அப்படின்னா திரும்ப நமக்கு ஆம்ஸ் சரியாக வந்துடும். இந்த மாதிரி வெடிச்சிருந்துச்சுனாலே தண்ணி எடுக்காது. நம்ம அந்த வெடித்ததை கட் பண்ணி எடுத்துட்டு புது கெப்பாசிட்டர் போட போகிறோம். அதில் ஏற்கனவே என்ன அளவு கெப்பாசிட்டர் இருந்ததோ அதே அளவு நம்ம வாங்கி மறுபடியும் மாட்டிக்கணும். கெப்பாசிட்டரை மாட்டிட்டு நம்ம அந்த கெப்பாசிட்டர் எப்படி கட் பண்ணி எடுத்தோமோ அதே மாதிரி லைன் மாறாமல் கெப்பாசிட்டர் கனெக்ஷன் கொடுத்துக்கணும். அதில் கனெக்ஷன் கொடுத்துருந்த மாதிரியே நம்ம கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஏன் கெப்பாசிட்டர் வெடித்ததுன்னா வோல்டேஜ் ப்ராப்ளம் இல்லாட்டி ஹெவி லோட், அதனால் இதாக இருக்கலாம். இப்போ மாட்டிட்டு நம்ம ஆன் பண்ணிட்டோம். இப்போ கரெக்டான ஆம்ஸ் எடுக்குது. இப்போது தண்ணியும் எடுக்குது. நம்மக்கிட்ட சொன்னது தண்ணி எடுக்கலை, ஆம்ஸ் கூட காட்டுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போது நம்ம அதை சரி பண்ணி கெப்பாசிட்டர் மாற்றினதுக்கப்புறம் தண்ணி எடுக்குது.